பத்து பேர் கூட இல்ல ஆரம்பத்துல. அது தப்பா? அப்ப இது ஒரு வாதம். அடுத்து என்ன செய்வாங்க தெரியுமா? சில பொய்களை உங்கள்ட்ட கொண்டாந்து பரப்புவாங்க. என்ன பொய்? இவங்க அரபு நாட்டுல பணத்தை வாங்கிட்டு பிரச்சனை பண்றாங்க. கேள்விப்பட்டிருக்கீங்களா? அரபு நாட்டுல யாருக்கு பணம் வருதான்? நமக்கு பணம் வருதான். அதே மாதிரி அமெரிக்காவில இருந்து பணம் வருது. அரபு நாட்டுல பணம் வருதுன்னு ஒரு பக்கம் சொல்லுவாங்க. அப்புறம் என்ன பண்ணுவான்? அமெரிக்காவில இருந்து பணம் வருது. சரி, முதல் விஷயம் என்னன்னு கேட்டா, அரபு நாட்டுல இருந்து பணம் வருது. அரபு நாட்டுல இருந்து ஒருத்தருக்கு பணம் வந்ததுனால அவங்க சொல்ல தப்பா போயிருமா? அது அரபு நாட்டுல இருந்து பணம் வரலங்கிறதுனால அவங்க சொல்ல ரைட்டா போயிருமா? பிரச்சனை என்ன? நீ சொல்ற தொழுகை முறை சரியா, நாங்க சொல்றோம் இப்படித்தான் தொழுகணும் அது சரியா? நீ சொல்லக்கூடிய மார்க்க சட்டம் கொள்கை சரியா, நாங்க சொல்றது சரியா? இதான் விவகாரமே தவிர அரபு நாட்டில இருந்து பணம் வருதா வரலையாங்கிற ஒரு விவகாரமா? அது ஒரு பஞ்சாயத்தா? கிடையாது. ஆனா அதாச்சும் உண்மையா? நிச்சயமா கிடையாது. தமிழ்நாடு Thowheed ஜமாத்தை பொறுத்த வரைக்கும் எந்த இயக்கத்திற்கும் இப்படி சொல்வதற்கு முதுகெலும்பு இல்லை. தமிழ்நாடு Thowheed ஜமாத்தனுடைய பைலாவில் எழுதி வைத்திருக்கிறது, இந்த ஜமாத் ஒரு காலத்திலும் பைலா புஸ்தகம் போட்டிருக்கிறோம், ரெக்கார்டு பண்ணியிருக்கிறோம், சட்ட விதியில் எழுதியிருக்கிறோம். எப்படி எழுதியிருக்கிறோம்? தமிழ்நாடு Thowheed ஜமாத் ஒரு காலத்திலும் எந்த வெளிநாட்டு அரசாங்கத்திடமிருந்தும் எந்த வெளிநாட்டு நிறுவனங்களிடமிருந்தும் எந்த ஒரு உதவியையும் கேட்டும் பெறாது, தந்தாலும் பெறாது. இப்படி சொல்ற தைரியம் எவனுக்கும் கிடையாது. எழுதி சொல்ற எப்படி? வெளிநாட்டு அரசாங்கங்கள் தந்தால், வெளிநாட்டு நிறுவனங்கள் தந்தால் உதவி கூட வாங்கக்கூடாது என்று கொள்கையை சொல்லக்கூடியவர்கள் நாங்கள். இன்னும் சொல்ல போனால் இந்த அரபு நாடுகளில் நடக்கிற அனாச்சாரங்களை, அக்கிரமங்களை அம்பலப்படுத்தக்கூடியவர்களும் நாங்கள் தான். அட்ஜஸ்ட் பண்ண மாட்டோம். அதனால துபாயில இருந்து எங்களுக்கு மீட்டிங் நடத்த முடியாம ஆக்கணும் அரபு நாட்டுல. ஏன்? அரபு நாட்டுல எங்களுக்கு பணம் தந்து ஊக்குவிக்க ஊக்குவிக்கிறவனா இருந்தா எங்க நிகழ்ச்சிக்கு ஏன் முட்டுக்கட்டை எல்லாம் போட்டான்? நாங்கள் வளைய மாட்டோம், அட்ஜஸ்ட் பண்ண மாட்டோம், பெட்ரோல் டாலருக்காக வேண்டி நாங்கள் விலை போக மாட்டோம். அரபுகள் செய்கிற அக்கிரமத்தை, அரபுகள் செய்கிற அநியாயத்தை, அவர்களுக்கும் மார்க்கத்துக்கும் சம்பந்தம் இல்லை என்பதை இந்த மேடையிலும் சொல்கிறோம். இருபத்தி ஐந்து ஆண்டுகளாக எல்லா மேடையிலும் சொல்லிக் கொண்டிருக்கிறோமே. எங்களுக்கு எப்படி தருவான்? அரபுகளை திட்டுறவனுக்கு அரபி தருவானா? அவனை விமர்சிக்கிறவனுக்கு எங்களுக்கு அவன் பணம் தருவானா? இன்னும் சொல்ல போனால் வெளிநாடுகளில் பணம் வாங்குறோம் என்று சொல்றாங்களே, அவங்க வாங்கி கொண்டிருக்கிறார்கள்.
இன்றைக்கு இந்த உலமா சபை மூலமாக எத்தனை பள்ளி வாசல்கள் கட்டுவதாக சொல்லி வெளிநாட்டிலே நீங்கள் பணம் வாங்கியிருக்கிற மறுக்க இயலுமா? எத்தனை ஊர்கள்ல நாங்களும் Thowheed சொல்கிறோம் என்று ஒரு ஒரு பேனரை வைத்துக் கொண்டு வெளிநாட்டுக்கு எழுதி மதரசாக்களுக்கு நீங்கள் உதவி வாங்கவில்லை என்று உங்களுக்கு சொல்ல இயலுமா? மதரசாவுக்கு உதவி அவர்கள் வாங்கி கொண்டிருக்கிறார்கள், பள்ளிவாசல்களுக்கு உதவி அவர்கள் வாங்கி கொண்டிருக்கிறார்கள். இன்றைக்கு உமராபாத்திலே கட்டப்பட்டிருக்கிறதெல்லாம் வெளிநாட்டு பணம் இல்லையா? மறுக்க இயலுமா? வேலூருக்கு வெளிநாட்டு பணமே வரல நீங்க சொல்ல இயலுமா? வராத ஒரு ஜமாத் இருக்கிறது என்று சொன்னால் தமிழ்நாடு Thowheed ஜமாத்துக்கு தான் வெளிநாட்டு பணம் வரல, வராது, வர வர முடியாது. இன்னும் அதே போல அமெரிக்காவிலிருந்து வருது, அமெரிக்காவிலிருந்து நமக்கு பணம் வருதான். யாருக்கு வரும்? எவன் அமெரிக்காவுக்கு ஆளவட்டம் போடுறான் அவனுக்கு வரும். எங்க கொள்கை என்ன? தாகத்துல துடிக்கிற நேரத்தில் கூட அமெரிக்க தண்ணியை குடிக்க கூடாது எங்க கொள்கை. நாங்கள் என்ன கொள்கை மக்கள்கிட்ட பிரச்சாரம் செய்கிறோம்? ஒரு காலத்திலும் அமெரிக்க பொருள்களை யூஸ் பண்ணாதீர்கள், அமெரிக்க பொருளை வாங்காதீர்கள், கொக்கோ கோலா பெப்சி போன்ற பானங்களை குடிக்காதீர்கள். ஏனென்றால் அதுல வரக்கூடிய வருமானத்தை வைத்துதான் அவன் குண்டு தயாரிச்சு நம்ம மக்களை அழிக்கிறான். அந்த பாவத்திற்கு துணை போவாதீர்கள் என்று நாங்கள் சொல்லிக் கொண்டிருக்கிறோமே. இதை எந்த உலமா சபை சொன்னதில்லை, தப்லீக் சொன்னதில்லை, வேறு எந்த நிறுவனமும் இதை ஒரு கொள்கையாக எடுத்து சொல்லவில்லை. நாங்கள் சொல்லிக் கொண்டிருக்கிறோம். இப்படி சொல்றவங்க தான் ரூபா தருவான் அமெரிக்காவுல. அமெரிக்காவுல எவன் அமெரிக்காவை எதிர்த்து பிரச்சாரம் செய்கிறான் அவனுக்கு தான் அமெரிக்காவுல ரூபா தருவானா? அமெரிக்க பொருளை யூஸ் பண்ணாதேங்கிறோம். இஸ்ரேல்ல இருந்து பணம் வருது. எப்படி கதை? நமக்கு எங்க இருந்து பணம் வருதான்? இஸ்ரேல்ல இருந்து பணம் வருது. இஸ்ரேல்ல இருந்து ஏன் வருது? இஸ்ரேல் கொள்கை எந்த கொள்கையை நாங்க சொல்றோம்? இஸ்ரேல்ல இருந்து பணம் வர்றதா இருந்தால் யார் எங்களை எதிர்க்கிறார்களோ அவங்களுக்கு வேண்டாம் வரலாம். ஏன்? அவங்க தான் இஸ்ரேல் கொள்கையை பூரா அப்படி கடைபிடிக்கிறாங்க. நாங்க இஸ்ரேல் கொள்கையை எதிர்க்கிறோம். இஸ்ரேல் கொள்கை என்ன? Hadhees ல இருந்து நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய பொன்மொழிகளில் இருந்து இஸ்ரேல் இஸ்ரேலுடைய கொள்கை என்ன? யூதர்களுடைய, இஸ்ரேல் யூதர் தானே, யூதனுடைய கொள்கை என்ன? யூதனுடைய கொள்கை என்ன? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், லஅனல்லாஹுல் யஹூத வன் நஸாரா இத்தகது குபூர அம்பியாஇஹிம் மசாஜித். யகூதிகள் என்ன செய்கிறார்கள், யூதர்கள் என்ன செய்கிறார்கள், இஸ்ரவேலர்கள் என்ன செய்கிறார்கள் என்று சொன்னால், நபிமார்களுடைய அடக்க ஸ்தலங்களை வணக்க ஸ்தலங்களாக ஆக்குகிறார்கள், தர்கா கட்டுகிறார்கள். அதனால் நாசமா போகட்டும். யார் சொல்றா? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. யகூதி கொள்கை என்ன? ஒரு நல்ல ஆள் மூத்தா போய் இதா மாத்த ஃபீஹிம் ரஜுலு சாலிஹு மனவலா கப்ரிஹி மஸ்ஜிதா, ஒரு நல்ல மனிதன் மண்டையை போட்டு விட்டால் அவனுடைய கபரை மஸ்ஜிதாக, பள்ளிவாசலாக, வணக்க வழிபாட்டு தலமாக மாற்றி விடுகிறார்கள் என்று யகூதி கொள்கையை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு அடையாளம் காட்டினார்கள். இந்த கொள்கையை ஆதரிக்கிறவர் யார், எதிர்ப்பவர் யார்?
தர்காவை ஆதரிப்பவர் யார்? யகூதி கொள்கை இல்லையா அது? யகூதி தான் தர்கா கட்டினான் ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. நல்லவர்களுக்கு நபிமார்களுக்கும் தர்கா கட்டுறது இஸ்ரேல் கொள்கை, அதை தகர்க்கணும் என்பது Thowheed ஜமாத் கொள்கை. யார் கொள்கைக்கு நெருக்கமா இருக்கிறார்களோ அவங்களுக்கு பணம் வருமா? யார் கொள்கை எதிர்க்கிறார்களோ அவர்களுக்கு வருமா? தனி மனிதனை வழிபடுவது இஸ்ரேலின் கொள்கை. அந்த இஸ்ரவேலர்களுடைய கொள்கையை தனி மனிதனை துதிக்கக்கூடிய இந்த ஜமாத் அந்த ஜமாத்துக்கு வருமா, அந்த ஜமாத்துக்கு வருமா பணம்? அப்ப இந்த மாதிரி மார்க்கம் என்ற பெயரால் மார்க்கத்தை சொல்வதை விட்டுட்டு என்ன செய்யறாங்க? அங்கிருந்து பணம் வருது, இங்க இருந்து பணம் வருது, இது மாதிரியான கட்டுக்கதைகளை எல்லாம் உங்கள் மத்தியிலே சொல்வார்கள். அதுபோல என்ன செய்வார்கள் தெரியுமா? நாம என்ன சொன்னால், என்ன நாம் சொல்கிறோம் என்று மக்கள்கிட்ட பிரச்சாரம் செய்தால் மக்களுக்கு கோபம் வருமோ, அந்த மாதிரி சில பொய்களையும் வந்து உங்கள்கிட்ட அவுத்து விடுவாங்க.